பன்னெண்டு லக்னத்துக்குமே மகாலட்சுமி எந்த வீட்டில் இருப்பாங்க, அவங்க யாரா வராங்க உங்களுக்கு, அவங்கள நீங்கள் எந்த நேரத்தில் வழிபடணும்,
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
எல்லாரோட ஜாதகத்திலையும் ஒரு இடத்துல மகாலட்சுமின்றவங்க இருப்பாங்க. உங்களுடைய லக்னத்துக்கான மகாலட்சுமி சுக்கிரன். காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சுட்டு நேராக வெளியில் வந்து சூரியனை பார்த்து ஆதித்யாய நமக அப்படின்னு ஏழு முறை சொல்லணும். ஒரு ஆறு மணிக்கு பௌர்ணமி மூணு வரும். அந்த டைமில் நீங்கள் மேலே போய் நின்றுட்டு ஓம் சோமாய நமக, ஓம் சோமாய நமகன்னு சொல்லிட்டு பத்து முறை சொல்லணும். நீங்கள் குபேரருக்கு டெய்லி லட்டு வச்சு பாருங்கள், அவர் உங்ககிட்ட பேசுவார். எந்த கோவிலுக்கு நீங்கள் மக பெருமாள் கோயிலுக்கோ தாயார் கோயிலுக்கோ நீங்கள் போகும்போது இனிப்பு வாங்கிட்டு போய் கொடுங்க. தேனும் தினை மாவும் செஞ்ச லட்டை நீங்கள் தானம் கொடுக்க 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 உங்களுக்கு அப்படி ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீகக்ளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மகாலட்சுமி யோகம் அப்படின்னா என்னங்கிறத அஸ்ட்ராலஜர் கஜலட்சுமி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ போன காணொலியில சில விஷயங்கள் நம்ம மக்களுக்கு சிறப்பாக சொல்லியிருந்தோம். இந்த காணொலியில மகாலட்சுமி யோகம் அப்படின்னா என்னங்கிறதையும் மகாலட்சுமி யோகம் எந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கும்?
எல்லாரோட ஜாதகத்திலையும் ஒரு இடத்துல மகாலட்சுமின்றவங்க இருப்பாங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான அதி தேவதையும் தேவதையும் அதுக்கான உணவு, அதுக்கான வழிபாட்டு முறை, அதுக்கான நேர காலம் நம்ம சூஸ் பண்ணி பண்ணிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கையே தனியாக மாறிடும். நான் ஒவ்வொரு பதிவிலும் என்ன சொல்கிறேன்னா, நம்ம நட்சத்திரத்தையும் கிரகங்களையும் திதிகளையும் பிடிச்சு நம்ம வழிபாட்டு முறையை ஓரையும் வழிபாட்டு முறையை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை ஒரு நல்ல நிலைக்கு தான் போகுமே தவிர பின்பக்கம் போகாது. நம்மளுடைய ஜாதகத்தில் எப்பேற்பட்ட கிரக நிலை வந்து சூழலாக இருந்தாலுமே நம்மளை காப்பாற்றக்கூடிய இந்த திதி, நட்சத்திரம், ஓரை வழிபாடு நமக்கு ரொம்பவே கை கொடுக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தில் எங்கே மகாலட்சுமி இருக்காங்க, அவங்க யார், அதுக்கான தேவதை என்ன, அதுக்கான வழிபாட்டு முறை என்ன நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக அந்த வழிபாட்டு முறையை செஞ்சுட்டே போகும்போது நம்மளோட வாழ்க்கை அடுத்தடுத்த நிலைமைக்கு போயிட்டே இருக்கும்.
சிறப்பு. மகாலட்சுமி யோகம் நீங்க சொன்னீங்க எல்லார் ஜாதகத்திலையுமே இருக்கும். ஜாதகத்துல வந்துட்டு ராசி, நட்சத்திரம், லக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல அது வந்து எந்த இடத்துல இருக்கும்? ராசியில் இருக்குமா, நட்சத்திரத்தை வைத்து சொல்லுவாங்களா, இல்ல லக்கணத்தை வச்சு சொல்லுவாங்களா?
இல்லை, நான் இப்போ வந்து சொல்ல போகிறது என்னென்னா, பன்னெண்டு லக்னத்துக்குமே இருக்கக்கூடிய மகாலட்சுமி.
சிறப்பு.
பன்னெண்டு லக்னத்துக்குமே நான் சொல்கிறேன், பன்னெண்டு லக்னத்துக்குமே மகாலட்சுமி எந்த வீட்டில் இருப்பாங்க, அவங்க யாராக வராங்க உங்களுக்கு, அவங்கள நீங்கள் எந்த நேரத்தில் வழிபடணும், எந்த மாதிரி வழிபடணுன்றதையும் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒரு ஒரு லக்னம் வைஸாக சொல்கிறேன்.
ஓகே.
அதை நீங்கள் பிடிச்சிட்டு நீங்கள் வழிபாட்டு முறையை செய்யும் போதே உங்களுக்கு என்ன தடை இருக்குது, என்ன உங்களுக்கு வருமான முன்னேற்றம் இல்லை, எல்லாமே உங்களுக்கு தவிடுபடியாகும். ஆனால் ஒவ்வொரு நைட்டில் ஆகாது. ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு அந்த நட்சத்திரம், நான் என்ன நட்சத்திரம் சொல்கிறேன் அந்தந்த நட்சத்திரத்தில் நீங்கள் போய் வழிபாட்டு பண்ணுங்கள், கண்டிப்பாக பலன் இருக்குது.
மகாலட்சுமி யோகம் பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்துக்கு மகாலட்சுமி யோகம் எப்படி இருக்கும்?
மேஷ லக்னத்துக்கு மகாலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான் வருவாங்க. சுக்கிரனாலே நமக்கு மகாலட்சுமி தான். மகாலட்சுமி அவங்க வந்து தாயாரை நீங்கள் போயிட்டு புதன்கிழமையிலோ இல்லை வெள்ளிக்கிழமையிலோ சுக்கிர ஓரையில் போயிட்டு வணங்கணும். அதே மாதிரி நம்ம தாமரை பூவோ மல்லிகைப்பூ, வாசனை மல்லிகைப்பூவோ எப்பவுமே தாயாரை போய் வணங்கும் போது மஞ்சள் தூள் தான் வாங்கிட்டு போகணும். குங்குமம் வாங்கிட்டு போகக்கூடாது. மஞ்சள் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வாசனை நிறைந்த பூ, பன்னீர், டைமண்ட் கல்கன் வாங்கிட்டு போய் நீங்கள் வணங்கணும். இதை எப்போ வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் நீங்கள் போய் தாயாரை வணங்கலாம். இல்லை உங்களால் வாரம் வாரம் வணங்க முடியும் அப்படின்னா நீங்கள் புதன்கிழமையிலையோ இல்லை வெள்ளிக்கிழமையிலையோ சுக்கிர ஓரை வரும்போது நீங்கள் தாயாரை போய் வணங்கிக்கலாம். இல்லை என்னால் முடியல அப்படின்னும் போது இந்த மூணு நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் போயிட்டு நீங்கள் தாயாரை போய் ஏதாவது ஒரு நட்சத்திரம் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பரணி, பூரம், பூராடம் இது மூணுமே சுக்கிரனுக்கான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஒரு நாள் போயிட்டு நீங்கள் தாயாரை வணங்கிட்டு வாங்க. நீங்கள் மாதத்தில் ஒரு முறையோ வார வாரம் வணங்கும் போதோ உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். உங்களுடைய லக்னத்துக்கான மகாலட்சுமி சுக்கிரன். இது எப்படி அப்படின்னா லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம், கால புருஷ தத்துவத்து பிரகாரம் பன்னெண்டாம் இடம் கடவுளோட பாதம். நம்மளோட வேலை ஆகணும்னா கடவுளோட பாதத்தை பிடிச்சா மட்டும்தான் நம்மளோட வேலை ஆகும். க இப்போ பெருமாளை போய் நீங்கள் சாமியை பார்க்கணுன்னா நேராக முகத்தை பார்க்கக்கூடாது, பாதத்தை பார்த்துட்டு பாதத்துலேருந்து தான் கீழேருந்து மேலே போகணும், மேலேருந்து கீழே வரக்கூடாது. ஸோ பெருமாளோட பாதம் நம்மளுடைய பன்னெண்டு லக்னத்துலேயும் இருக்குது. அது ஒவ்வொரு லக்னத்துக்கு வேறுபட்டு வரும். இப்போ மேஷத்துக்கு பன்னெண்டாம் இடம் மீனம், மீனத்தில் சுக்கிரன் உச்சம். ஸோ அதுதான் அவங்களுடைய மகாலட்சுமி. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்குது.
மகாலட்சுமி யோகம் ரிஷப லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
ரிஷப லக்னத்தோடைய மகாலட்சுமி சூரியன், சூரிய பகவான். நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க சூரிய பகவானை நீங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வம். டெய்லி நமக்கு சூரியன் உதிக்கிறாரு. காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சுட்டு நேராக வெளியில் வந்து சூரியனை பார்த்து ஆதித்யாய நமக அப்படின்னு ஏழு முறை சொல்லணும்.
அந்த ஆதித்ய நமக சொன்னா போதும்.
தாயே நமக்கு அதுவே போதும், ஏழு முறை சொல்லலாம். இல்லை உங்களுக்கு ஒவ்வொரு மாதத்துலேயும் பிறந்தவங்க ஆதித்யன் சூரியனுடைய நாமாவளி இருக்குது, அதுவுமே இருக்குது. அது ஒவ்வொரு மாதத்துலேயும் பிறந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆவணி மாதம் பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தோடைய நாமாவளி சொல்லி வணங்க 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 அவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும், பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கும். அவங்கள வந்து ஒரு சூரியனாலே ஒரு ஒளி கிரகம், அப்படியே அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே, இப்போ ஒரு வீடு இருட்டாக இருக்குது, அந்த இடத்துல லைட்டு போட்டு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும், அந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை அவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடும். அது வேறு, அது வந்து நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். என்னென்னா ஒவ்வொரு சூரியனுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ஒரு நாமாவளி இருக்குது. அதை நீங்கள் தொடர்ந்தா போல் நாம நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சொல்ல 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 உங்களோட வாழ்க்கை தரமே மாறிடும். இப்போ நம்ம ரிஷப ராசிக்கு மா பன்னெண்டாம் இடம் மேஷம், அதோடைய அதில் தான் வந்து சூரியன் உச்சம். ஸோ அவங்க அவங்க தான் அவங்களுக்கு மகாலட்சுமி. ஸோ நீங்கள் சூரியனை டெய்லி காலையில் குளித்து முடிச்சுட்டு ஏழு முறை ஆதித்யாய நமக ஆதித்யாய நமக. அதையும் தாண்டி கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம், உத்திராடம், இது மூணுமே சூரியனோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வர காலத்துலேயும் நீங்கள் போய் சூரியனை வணங்கிட்டு ஒத்த செம்பருத்தி, ஒரே ஒரு செம்பருத்தி போதும் கொடுத்து வணங்கிட்டு கோதுமை மாவில் நீங்கள் விளக்கு போடணும். கோதுமை மாவு எப்படி நம்ம வந்து அரிசி மாவு விளக்கு போடுவோம், அந்த மாதிரி கோதுமை மாவில் விளக்கு போட்டுட்டு நீங்கள் கோதுமை சார்ந்த உணவு நீங்களும் எடுத்துக்கணும். கோதுமை சார்ந்த உணவை தானமும் கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையோட தரமே அடுத்த உயர்வுக்கு போகும். இது வந்து அதே மாதிரி இன்கேஸ் என்னால் நட்சத்திரம் பார்த்து பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் சப்தமி திதிக்கும் பண்ணலாம். இல்லை என்னால் அதுவுமே பண்ண முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நாளில் சூரிய ஓரை ஆறுலேருந்து ஏழு அந்த ஓரையில் கூட நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை வார வாரம் செய்யலாம். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். நான் வந்து இப்போ ஒவ்வொரு இதுவும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அனைத்துமே மகா பெரியவருடைய புக்கு, இவங்க கிருபானந்தவாதியார் புக்கு, நான் படிக்கக்கூடிய அனைத்து புக்குமே சித்தர்களுடைய புக்கும் ஆன்மீக புக்கு இதுதான். இதில் இருக்கக்கூடிய சில பரிகாரங்களை எடுத்து தான் நான் சொல்கிறேன். நானாக ஒரு பரிகாரமோ இல்லை அடுத்தவங்களுடைய சொல்லக்கூடிய பரிகாரத்தை எதையுமே நான் பின்பற்ற மாட்டேன். அதே மாதிரி நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னா அந்த குறைஞ்சது அந்த பரிகாரம் ஒரு இருபது முப்பது பேருக்காவது சொல்லி அதை அவங்களுக்கு சக்ஸஸ் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கு அப்படின்றத பார்த்துட்டு தான் நான் ஒரு பரிகாரத்தையே அதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ரிஷபராசிக்காரங்க சூரியன் தான் வந்து அவங்களுடைய மகாலட்சுமி. அவங்க இதை பிடிச்சிட்டு இந்த சூரியனை ஞாயிற்றுக்கிழமையில வணங்கும் போது இப்படி ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.
மகாலட்சுமி யோகம் மிதுன லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
மிதுன லக்னத்தோட மகாலட்சுமின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். ஏன்னா ரிஷபத்தில் தான் சந்திரன் உச்சம். ஸோ மகாலட்சுமி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன்னாலே நம்ம அதே மாதிரி திங்கட்கிழமை வரக்கூடிய நாளில் சந்திரன் நவகிரகத்தில் இருக்க சந்திரனை வழிபடலாம். அப்படி இல்லைன்னா தாயாரை வழிபடலாம். தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபடலாம். அதெல்லாம் அதீத பலன் கிடைக்கும். நீங்கள் திங்கட்கிழமை போயிட்டு ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய கோவிலில் தாயாரை வணங்கிட்டு மூணு முறை வலம்புற வந்துட்டு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறும். அந்த மாதிரி இந்த நட்சத்திரம் பார்த்துட்டு வண வணங்கி வரலாம். அதுவும் முடியலன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் பண்ணலாம். அதுவும் உங்களால் முடியல, என்னால் இவ்வளோ வேலையெல்லாம் இதில் பண்ண முடியலன்னா பௌர்ணமி வரக்கூடிய நாளில் சாயந்தரம் ஆறு மணிக்கு பௌர்ணமி மூணு வரும். அந்த டைமில் நீங்கள் மேலே போய் நின்றுட்டு ஓம் சோமாய நமக, ஓம் சோமாய நமகன்னு சொல்லிட்டு பத்து முறை சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அங்கேயே கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியில் வந்து யாருக்காவது தண்ணி, மோர், பச்சரிசி இதெல்லாம் தானம் கொடுக்கலாம். கொடுத்து முடிச்சுட்டு அம்மா வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தானம் பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டில் அம்மா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தினம் தினம் உங்கள் அம்மா காலில் விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும். உங்கள் அம்மாவோட காலில் தான் உங்களுக்கு மகாலட்சுமி இருக்காங்க. அம்மா இல்லாதவங்க வெளியில் இருக்க அம்மா வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் இதை பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.
மகாலட்சுமி யோகம் கடக லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
கடகத்தோடைய மகாலட்சுமின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். ஏன்னா அங்கே தான் புதனுடைய வீடு. புதன் பகவான்னும் போது நம்ம திரும்ப யார் வராங்க? புதனுடைய அதிபதி பெருமாள் தான். பெருமாள் நீங்கள் வந்து அவர் பச்சை பச்சை பயிர் தானம் கொடுக்கலாம். புதன்கிழமை போயிட்டு சுக்கிர ஓரையில் பெருமாளை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை புதன் ஓரையில் போய் பெருமாள் பார்க்கலாம். இந்த மாதிரி அவங்கள பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச நெய் தீபம் போடலாம். வாசனை மலர்கள் கொடுத்து இது பண்ணலாம். படிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் நோட்டு புத்தகம் தானம் பண்ணலாம். பண்ணும்போது அது ஒரு விதமான பலன் கிடைக்கும். அதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புதனோட நட்சத்திரமும் வரக்கூடிய நாட்கள்லையும் நீங்கள் இந்த ஆயிலியம் நட்சத்திரம், இந்த மாதிரி கேட்ட நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரம் வரக்கூடிய நாளும் நீங்கள் வழிபாட்டு முறையை வச்சுக்கும் போதும் உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும். புதன் ரிலேட்டடான நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்துமே தீரும். புதன்னா கம்யூனிகேஷன், புத்திசாலித்தனம், இது எல்லாமே உங்களுக்கு அங்கே தடைப்பட்டு இருக்கும். நீங்கள் இந்த வழிபாட்டு பண்ண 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 நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து இருந்தீங்களோ அந்த விஷயம் எல்லாமே நடக்கும். புதன்னா நமக்கு பணமும் சேர்ந்து நீங்கள் இதை வழிபாட்டு பண்ணும்போது உங்களுக்கு பண வரவும் நிறைய அதிகமாக இருக்கும்.
மகாலட்சுமி யோகம் சிம்ம லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
சிம்மத்தோடைய மகாலட்சுமி குரு பகவான். ஏன்னா கடகத்தில் குரு உச்சம். கடகத்தோட சிம்மத்தோடைய பதி பன்னெண்டாம் இடம் வந்து நமக்கு கடகராசி தான். கடகத்தில் தான் குரு பகவான் உச்சம். யாரோட நட்சத்திரத்தில் உச்சம்? சனி பகவானோட நட்சத்திரத்தில் உச்சம். சனி பகவான் நினைச்சாருன்னா கொடு அவரை மாதிரி கொடுக்குறவர் யாருமே கிடையாது. ஸோ குரு பகவான் தான் அவங்களுடைய மகாலட்சுமி. அவங்க என்ன பண்ணலான்னா குரு குரு மகாலட்சுமின்னும் போது நக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவையும் வணங்கலாம், குபேரரை வணங்கலாம். குபேரருக்கு ஸ்பெஷலாக நீங்கள் வந்து வீட்டில் குபேரர் சிலை வச்சுட்டு டெய்லியும் குபேரருக்கு லட்டு வைக்கலாம். நீங்கள் குபேரருக்கு டெய்லி லட்டு வச்சு பாருங்கள், அவர் உங்ககிட்ட பேசுவார்.
ஆஹா,
அவருக்கு அந்த மோத்தி லட்டு ரொம்ப பிடிக்கும். அதை நீங்கள் வச்சு பாருங்கள். டெய்லி ஒரு ஒரு ரூபா காயின் வச்சுட்டு ஒரு மோத்தி லட்டு வைங்க, டெய்லி உங்ககிட்ட பேசுவார் அவர். அந்த மாதிரி குரு குபேரரை வணங்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து குருன்றதுனால கொண்ட கடலை வந்து தானம் கொடுக்கலாம். கொண்ட கடலை மாலை வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு சாத்தலாம். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது இது எப்போ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், அவர் குருவோட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் பண்ணலாம். புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் இல்லை பஞ்சமி திதி வளர்ப்பிற வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும் போது ரொம்ப உங்களுக்கு பலனை கொடுக்கும். தீபம் போடுறீங்க அப்படின்னா நெய் தீபம் தான் போடணும். குருவுக்கு எப்பயுமே நெய் தீபம் மட்டும்தான் போடணும், எண்ணெய் தீபம் ஏற்றக்கூடாது. இதை பண்ணும்போது உங்களுக்கு மகாலட்சுமி எப்பவுமே உங்கள் வீட்டில் அது என்ன சொல்லுவாங்க, குத்த வச்சுட்டு உட்காந்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து வீட்டில் உட்காந்துருவாங்க.
மகாலட்சுமி யோகம் கன்னி லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
கன்னிக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான் வருவார். சூரியன் தான் நான் ஏற்கனவே சொன்னேன் ஒளி கிரகம். அவர் அவருடைய பார்வை எப்படி நமக்கு குரு பார்வை பட்டுடுச்சுன்னா எப்பேற்பட்ட தோஷம் விலகுமோ அதே மாதிரி எப்பேற்பட்ட இருளையும் போக்கக்கூடிய கிரகம் சூரியன் தான். ஸோ நீங்கள் அதே மாதிரி ஆதித்யாய நமக அது ஒரு ஏழு முறை சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சூரியனுக்கு கோதுமை மாவில் விளக்கு போடலாம். கோதுமை சார்ந்த உணவு வயதா வயதானவர்களுக்கு, ஆண் ஆணாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஜென்ஸாக இருக்காங்க, அந்த மாதிரி வயதானவர்களுக்கு நீங்கள் ஏதாவது உடை தானம், போர்வை தானம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சூரியனுடைய ஃபுல் இது வந்து நமக்கு கிடைக்கும். இன்னொன்றும் பண்ணலாம், என்னென்னா கண் கண்ணாடி, கண் சிகிச்சை பட்டுட்டு கண்ணாடி வாங்க முடியாமல் இருக்காங்க, கண்ணு தெரியாமல் கண்ணு வந்து ஆப்ரேஷன் பண்ண கேட்ராக்ட்லாம் ஆப்ரேஷன் பண்ண முடியல வயதானவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உங்களால் வசதி இருக்குது பண்ண முடியும்னா நீங்கள் பண்ணி கொடுங்க. நீங்கள் இதை பண்ணி கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு எப்பேற்பட்ட எங்கேயா ஒரு இடத்துல பிளாக் இருக்குன்னா அந்த பிளாக் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும். இது ஒரு ஸ்பெஷலான பரிகாரம். அதே மாதிரி கண் கண்ணாடி வந்து வாங்கிறதுக்கு முடியலைன்னா கண்ணாடி வாங்கி கொடுங்க, சர்ஜரி பண்ணி கொடுங்க. அப்புறம் இந்த வயதானவங்களுக்கு வந்து கண்ணுக்கு தேவையான மெடிசன் ஏதாவது தேவைன்னா அதை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
மகாலட்சுமி யோகம் துலாம் லக்கணத்திற்கு எப்படி இருக்கும்?
துலாமோடைய அதிபதி மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா புதன், புதன் பகவான். நான் மேற்கொண்டு சொன்ன மாதிரி பெருமாள் தான் வருவாங்க. அவங்களுக்கு வாசனை நிறைந்த பொருள் வாங்கி கொடுங்க, ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் வாங்கி பெருமாள் கோவிலில் கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் தானமாக கூட எந்த ஒரு இப்போ யாருக்கெல்லாம் சுக்கிரனும் மகாலட்சுமியும் வராங்களோ, நமக்கு பன்னெண்டாம் இடமா மகாலட்சுமியாக வராங்களோ, அவங்க இந்த ஜவ்வாது, பன்னீர், வாசனை ஸ்ப்ரே, பர்ஃப்யூம்ஸ் இதெல்லாம் நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு அந் அந்த ரீதியான பலனே வேறு மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரமும் உங்களுடைய பொருளாதாரம் இன்னும் மேலும் மேலோங்கி போகிறாம போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
மகாலட்சுமி யோகம் விருச்சிக லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
விருச்சிக லக்னத்தோடைய அதிபதி நமக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் வருவார். திரும்பவும் சுக்கிரன் சுக்கிரன்னா உங்களுக்கு மகாலட்சுமி தான். மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு அதே மாதிரி மேற்கொண்டு நான் இவங்களுக்கு மேஷ லக்னத்துக்கு சொன்ன மாதிரி தான் இங்கே சுக்கிர லக்னம் சுக்கிர இது துலாமுக்குமே வரும். அதே சேமை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு பலன் அதிகமாக இருக்கும். நீங்கள் இவங்க இவங்களுக்கு அடிஷ்னலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு நீங்கள் ஏதாவது வளையல் அந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் மகாலட்சுமி எப்பயுமே இருப்பாங்க. எந்த கோவிலுக்கு நீங்கள் மக பெருமாள் கோயிலுக்கோ தாயார் கோயிலுக்கோ நீங்கள் போகும்போது இனிப்பு வாங்கிட்டு போய் கொடுங்க. இனிப்பு தான் நீங்கள் தானம் கொடுக்கணும். இனிப்பு தானம் கொடுக்க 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 உங்களுக்கு பொருளாதாரம் வரும்.
மகாலட்சுமி யோகம் தனுஷ லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
தனுஷோடைய மகாலட்சுமி செவ்வாய் பகவான். செவ்வாய் தான். செவ்வாய் அதாவது நமக்கு குரு, சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இவங்கெல்லாம் வந்து சுப கிரகத்தோடய வருவாங்க. சுபம்னா இவங்கெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அதை வந்து தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. இவங்கெல்லாம் கெடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அதை தடுக்கிறதுக்கும் யாரும் இல்லை. அந்த மாதிரி செவ்வாய் பகவானுக்கு நமக்குடைய அதிபதி யாரும் முருகன் தான். முருகரை நீங்கள் அவருடைய பாதத்தை பிடிச்சிட்டு செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் ஓரையில் கடன்னா கடனுக்கான பரிகாரம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா தோரம் பருப்பு தானம் கொடுங்க. தோரம் பருப்பு தவிடு பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராகவே செவ்வாய்க்கிழமை வர வர செய்ய செய்ய உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இந்த செவ்வாய் வந்து மகாலட்சுமியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய் சார்ந்த பிரச்சனை இருக்கும், நிறைய நோய் சார்ந்த பிரச்சனை இருக்கும்.
ம்
அந்த நோயிலேருந்து நீங்கள் விடுபடணும்னா பசுமாட்டுக்கு நீங்கள் தவிடு தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு அது ஒரு மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி இதோடைய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மிருகஷேடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்திலையுமே நம்ம பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம். நீங்கள் இவங்களுக்கு தனுஷோடைய தனுசு லக்னத்துக்காரங்களுடைய மகாலட்சுமி செவ்வாய் பகவான் முருகர் தான், நீங்கள் அவரை பிடிச்சிக்கோங்க.
மகாலட்சுமி யோகம் மகர லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
மகர லக்னம் வந்து மகர லக்னத்தோடைய மகாலட்சுமி குரு பகவான் தான். குருக்கும் நமக்கு அகைன் சொன்ன சிவபெருமானையும் நம்ம வணங்கலாம், குபேரரையும் வணங்கலாம், குரு பகவானுமே நம்ம ஒன்பது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கலாம். இவங்க என்ன பண்ணனா மஞ்சள் கலர் வஸ்திரத்தை தானம் கொடுக்கலாம். மஞ்சள் கலர் வஸ்திரத்தை எப்போ பார்த்து எப்போ வேணாலும் நீங்கள் உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் லைஃப்பில். இதெல்லாம் வந்து வாழ்வியல் பரிகாரம். இதை வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஏழரை சனி வந்தாலும் சரி, அஷ்டமத்து சனி வந்தாலும் சரி, குரு வந்து மாறினாலும் சரி, குரு எட்டில் போனாலும் ஆறில் போனாலும் எங்கே போனாலுமே சரி, நமக்கு அவயோகி தசை எந்த தசை எப்படி நடந்தாலும் இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, எதுவுமே நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. நமக்கு பொருளாதாரம் தட்டுப்பாடும் வராது. ரொம்ப மோசமான காலம் இருந்தாலும் சுத்தமாக பொருளாதாரம் பிளாக் ஆகாமல் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்போம். இந்த மாதிரி பரிகாரம் பண்ணிகிட்டே போகலாம். உங்களால் வஸ்திரம் தானம் பண்ண முடியல அப்படின்னீங்கன்னா மஞ்சள் கலர் பூ வாங்கிட்டு நீங்கள் வந்து சாமிக்கு வார வாரம் சாத்திக்கிட்டே வரலாம். சாத்திக்கிட்டே வரும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். மஞ்சள் வாங்கி சாமிக்கு தானம் கொடுத்துக்கிட்டே வரலாம். சாமிக்கே மஞ்சள் வந்து அபிஷேகத்துக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரலாம். கொடுத்துட்டே வரும்போது ஒரு மாற்றம் இருக்கும்.
மகாலட்சுமி யோகம் கும்ப லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
கும்பத்தோடைய மகாலட்சுமி செவ்வாய் பகவான் தான், முருகர் தான். முருகர் அவருக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் உரையில நீங்கள் இது பண்ணலாம். அதே மாதிரி நட்சத்திரம் சொன்னப்ப பண்ணலாம். ஆனால் கும்ப லக்னத்துக்கு வரக்கூடிய மகாலட்சுமிக்கு மட்டும் அவர் என்ன ஸ்பெஷல்னா, தேனும் தினை மாவும் செஞ்ச லட்டை நீங்கள் தானம் கொடுக்க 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 உங்களுக்கு அப்படி ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.
ஓகே.
சரிங்களா? செவ்வாய் செவ்வாய் வந்து அவங்களுக்கு மகாலட்சுமின்னும் போது நீங்கள் தேனும் இதுவும் தினை மாவும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அந்த லட்டை கொண்டு போய் தானம் கொடுங்க. நீங்களும் உணவில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவோ இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய தானம் தா தானியமும் உணவுப் பொருள் தானம் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை நீங்களும் எடுத்துக்கணும். எடுத்துக்கும் போது அதோடைய காரத்துவம் வந்து நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
மகாலட்சுமி யோகம் மீன லக்கணத்துக்கு எப்படி இருக்கும்?
மீன லகத்து லக்னத்தோடைய மகாலட்சுமி சனி பகவான். சனி பகவான் சனி பகவானை எப்படா வணங்குறதுன்னு யோசிக்காதீங்க. சனி பகவானோட மறு உருவம் தான் கால பைரவர். நீங்கள் சனி பகவானை வணங்கலைனாலும் பரவாயில்ல, சிவபெருமானையோ இல்லை கால பைரவரையோ சனிக்கிழமை போய் நீங்கள் வணங்கும் போது அவங்க மகாலட்சுமியை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க தான். சனி பகவான் மாதிரி கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. அதுவே சனி பகவான் மகாலட்சுமியாக நமக்கு வரும்போது அவரே நமக்கு பாதகாதிபதியாக போய் உட்கார்ந்துருந்தாலும் நீங்கள் அவரை வணங்க வணங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சனி பகவானை பொறுத்தவரை ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் உணவு தானம், வஸ்திர தானம், அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன நீடு இருக்குன்னு கேளுங்க. அவங்களுக்கு வண்டி வேணுமா, உங்களால் வசதி இருந்தால் செஞ்சு கொடுங்க, முடியலன்னா செருப்பு தானமாக கொடுங்க. இதை நீங்கள் உங்களால் முடிஞ்ச முடிஞ்ச முடி முடியிறப்பெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய சம்பளமோ உங்களோட வருமானத்தில் வரும்போது ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சு நீங்கள் பூச நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு இந்த சனி சனி பகவான் மகாலட்சுமியாக வராங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த நூறுரூபாவை கொண்டு நீங்கள் உணவு தானமோ இல்லை ஒரு டவலோ இல்லை ஒரு செருப்போ ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு மாற்றம் இருக்கும். சனி பகவான்னா எல்லாரும் பயப்படுவாங்க, தாமதம் எல்லாம் தடை கொடுப்பாருன்னு. மகாலட்சுமின்னா சனி பகவான் இருக்கிறதுலையே இப்போ நான் சொன்ன பன்னெண்டு ராசிலையுமே குரு பகவான் சுக்கிர பகவானை விட சனி பகவான் தான் அள்ளி அள்ளி கொடுப்பார். இந்த பரிகாரத்தை செய்யும் போது, இந்த வழிபாட்டு முறையை செய்யும்போது அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். அவங்களும் அவங்களும் அது அவருடைய நட்சத்திரத்தில் போய் செய்யலாம். பூச நட்சத்திரத்தில் போய் செய்யலாம், அனுஷ நட்சத்திரத்தில் போய் செய்யலாம், இங்கே மேலே உத்திரட்டாதியில் போய் செய்யலாம். அதுவும் முடியலன்றவங்க சனிக்கிழமையில செய்யலாம். இந்த நட்சத்திரம் வரப்போ செய்யும்போது கௌரவ கரணம் இருக்குது. அந்த கரணம் வர்ற காலத்துலேயும் சனி பகவானுக்கு போய் இதை செய்யும்போது இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். பார்க்க தெரிஞ்சவங்க பார்த்து செய்யுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நாளும் செய்யலாம்.
ஸோ மகாலட்சுமி யோகத்தை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.